வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம். இன்று கந்த சஷ்டி விரத முறை 6வது நாள், சூரனை வதம் செய்த ஒரு அற்புதமான ஒரு திருநாள். இந்த நாளில் நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் முருகப்பெருமானார் மனசார சொல்லுங்கள். நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். சிக்கல் சிங்கார வேலனாக இருந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் வந்து போக்கிடுவாருங்க. நாம் தினம் ஒரு திருப்புகழ் பார்க்குறோம். அதனுடைய வரிசையில் இன்று ரொம்ப அற்புதமான திருப்புகழாக அமைஞ்சிருக்கு. இந்த திருப்புகழ் வந்து திருப்புகழ்னு தெரியாமலே எல்லாரும் பாராயணம் செய்திருப்போம். அப்பேற்பட்ட ஒரு திருப்புகழ் தான் சகல நன்மையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான திருப்புகழ், திருவனைத்தலத்துக்குரிய திருப்புகழ். ஏறுமயிலேறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புரிய வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. எல்லோருமே இந்த திருப்புகழ் என்ற அற்புதமான முறையில் பாராயணம் செய்யுங்க. எல்லாருடைய வினைகளும் விலகி ஓடினும், எல்லாருக்கும் நன்மைகள் பெறணும், உலகம் சேமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மனமுருக செந்திலாண்டவனை வேண்டிப்போம். இன்று 10 மணி அளவில் லைவ் போடுறதா சொல்லியிருந்தாங்க. தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் என்னால் லைவ் போட முடியல. ஆனால் அந்த திருக்கோவிலேருந்து லைவானது உங்களுக்கு ஒளிபரப்பாகும். அந்த லிங்கானதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என்னோடய ஸ்டேட்டஸ்லேயும் வைக்கிறேன். அந்த லிங்கின் மூலமாக பயன்படுத்தி எல்லோருமே சஷ்டி கவசம் பாராயணம் செய்வோம். வாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.